வியூவர்ஸ், இந்த டவர்லாம் வந்துட்டு மேலே வந்து தேன் கொடுக்குது, சத்தியமாக இப்போ தெரியாது. அங்கே அதான் இந்த லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு, அந்த நாலாவது இதில் இருக்குது. நான் கிட்ட போய் தான் அதை காமிக்க முடியும். சரி, நான் கிட்ட போய் காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் செக் பண்ணுறோம் எடுக்க முடியுமா முடியாதான்ட்டு.
இங்கேருந்து அடியிலேருந்து.
இப்போது இவனே தெரியுதா, புரியுதா? நம்ம மேலே அந்த தகரம் மேலே இருக்குல்ல, தகரம் மேலே ஏறிக்கிட்டோம்னா உட்காந்து அப்படியே அறுத்து எடுத்துக்கலாம்.
ஆமாம்
புரியுதா? அந்த செவுக்குல இருக்குல்ல, அந்த கூடு ஒட்டி இருக்குல்ல, அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு கீழேருந்து புகையை போட்டுருண்டா இவனை.
ஆ ஆ
புகையை போட்டு விரட்டிட்டோம்னா நம்ம அந்த தகரத்துக்கு மேலே போயிட்டு தகரத்து மேலேருந்து நம்ம தேன் இருந்தால் தேன் ஈஸியாக அறுத்து எடுத்துக்கலாம். புரியுதா எப்படின்ட்டு?
புரியுது.
ஆ, கம்பி தான் அத்தனை இருக்கே பக்கத்தில், பிடிச்சிக்க முடியும். உனக்கு பயம் மேலே எதுவும் பார்த்தாலாம் பயம்லாம் இல்லை, இல்லை மேலேருந்து கீழே பார்த்தாலாம்?
ஐயோ, பயம்தான்.
சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சர்க்கிள்குள்ளேயே ரிங்குள்ளே இரு, நான் நான் பிளான் பண்ணுறேன், பண்ணிடுறேன் மேலே போயிட்டு.
பண்ணிட்டு ஏறுங்க அங்கே போய்.
வியூவர்ஸ், அதுக்கு தேவையான நம்ம கூண்டு அழிக்கிறதுக்கு நமக்கு சேஃப்டி. ஸோ அதுக்கு தேவையான பச்சை காஞ்சதெல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து அதை கட்டிட்டு நம்ம வந்து ஏற வேண்டியதான் நெக்ஸ்ட்டு டக்குன்னு. அவனுக்கு ஏறுவானுங்களா?
தெரியலையே, வரட்டும் கேட்டு பார்க்கலாம். கை கருக்காதா கையில் பிடிச்சா? ஏன்னா
புகையை போட்டு தேன் எடுத்துட்டு இது கீழே போட்டுற வேண்டியது. ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கோ.
பேசுண்ணா, பேசுறது.
சூட்டு போட்டு வந்தானே.
இது வேற வேர்க்குண்டாடு.
ஆமாம்,
டேய், நீ வேற அடி சொல்லிட்டு இருக்காதடா. ஊரே அப்புறம் வந்து திறந்து வந்துடும் போது.
கம்முனு இது இது பண்ணுறது கம்முனு. நீங்கள் அந்த இதில் வச்சுருப்பாங்களே ஃபாரஸ்ட்டுக்காரனு, இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்காரனை வச்சுருப்பானுங்க, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்க மாட்டீங்க.
என்னது எது இது?
அந்த இதை கிட்டு
என்ன வேற? என் பாஸ் தான் இதை வச்சிருப்பாங்க, வேற வச்சிருப்பாங்க.
இதோட கொஞ்சம் குவாலிட்டியான கிட்டாக இருக்குங்க.
அவங்களாம் பெரும் பெரும்பாலும் போடவே மாட்டாங்கண்ணே.
அப்படியே அடிச்சுட்டு வந்துடுவானுங்களா?
அவங்களுக்கெல்லாம் ட்ரிக்ஸ் தெரியும்.
ஆமாம், அவங்களாம் புகையை போட்டு எடுக்கிறீங்க தான். ஏன் நானும் அப்படிதான் எடுப்பேன். சரி ஏன்டா ஏன் போடுறேன், நான் போடுறேன்.
போட்டுக்கிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஒரு தடவை கற்றுக்கிட்டீங்கன்னா
அங்கே தெரியுது. ஏன்னா மேலே
ஆ, அதுதான் எடுக்கணும். பேண்டெல்லாம் தேவையில்லை,
அதையும் போட்டுக்கோங்கண்ணா.
அதையும் போட்டுக்குங்கண்ணா.
எது அது ஃபேண்ட்டில் அதுவும் இந்த மாதிரி செட்டு தான்.
இந்த ஆ இந்த மாதிரி தான்.
ஹேண்டில்
இப்போ கூட என் கூட யார் வர்றது?
குரு
கூட யாரும் இல்லை,
யாரும் வரலையாடா கூட?
யாரும் வரல. நீங்கள் தனியாக தான் போகணும்.
யாரும்
இல்லை கீழே இருந்தால் நான் ஏறிடுவேன்.
அட தம்பி, இது கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கூட போதும்.
நாலாவது கட்டு.
அண்ணன் மேலே ஏற போகிறாரு.
ஃபோன் கொடுக்குறியா? நான் எடுத்துக்கிறேன்.
போனா வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம். நான்
இல்லை யாரோ ஒருத்தர் குடம்பு கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கூட போதும்.
நான் கீழே இருந்தே எடுத்துக்கிறேன் ஜூம் பண்ணி.
ஆ
அது இருந்தால் நானே ஏறிடுவேன். அது எதுவுமே இல்லாமல் வந்திருக்கு.
என்ன கிளிப்பு?
ஆனால் அந்த சேஃப்டி ரோப்புனா.
இல்லை யாராவது வந்து கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கூட போதும். டேய் நேரம் உட்காந்துருக்காங்களா ரயில்வே ஸ்டேஷனில்?
ஆ ஆமாம், ரயில் ரோட்டில் ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் ஏறதுக்கு உட்காராம என்ன பண்ணுவாங்க?
ரயில்வே ஸ்டேஷன்
ஏ பூச்சி போகுமா?
ஈஸிலாம் போகாது, பயம்லாம் இல்லைடா. ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்துருக்காங்கடா.
எதுக்கு போட்டோன்னா இப்படி ஒரு ரெண்டு பூச்சி இருந்ததுன்னா
அப்படியே பாரு அண்ணா. அண்ணா
ஆ ஆ
யாருமே
don't worry don't worry.
போயிட்டு தூரத்துல இருந்து பார்த்தாவே தெரியும் தானே தேன் இருக்கா இல்லையான்னு. ஆ.
பெயிண்ட்
கையை உள்ள புடினா
நான் கொண்டு போய் கொடுத்துட்டெல்லாம் வந்துடுவேன்.
கொண்டு போய் கொடுத்துருவேங்கிறேன். கீழே இறங்கிருவியா நீ?
அதுதான் பிரச்சனை. ஏதாவது ஏறிக்கலாம்.
இப்படிதான் எங்க வீட்டு அந்த பெரிய டேங்க் இருக்குல்ல, அவன் வசந்த் இருக்கான்ல, வசந்த் ஏறிட்டான். நானும் மேலே ஏறிட்டேன்.
எங்க டவர்லையா?
இறங்க தெரியல. எங்க வீட்டுக்கிட்ட அந்த டேங்க் இருக்குல்ல, எங்க வீட்டுல பெருசு, அங்கிருந்து மேலே இறங்க கை காலெல்லாம் நடுக்க எடுத்துக்குது.
டேங்கர் கூட இறங்க முடியாது. நீ எல்லாம் என்ன போய் டேங்கில்னா திருப்பி டேங்கில் ஏறுவியா?
வியூவர்ஸ், நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான செயலை வந்து செஞ்சுட்டேன். அது வந்து என்னோடய மிஸ்டேக் தான். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா திருச்செங்கோடு ஜிஹெச்சில் தான் இருக்கேன். ஸோ நம்ம மலைத்தேன் எடுக்க போன இடத்துல ஒரு சின்ன பாதிப்பு, சின்ன பாதிப்புன்னு சொல்ல முடியாது, பெரிய பாதிப்பு. ஸோ இன்றைக்கி டே டூ நான் வந்து அட்மிட் ஆகியிருக்கேன். அண்ணன் வந்து எனக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கான், மறைச்சிக்கிட்டான். அண்ணன் வந்து இங்கே இருக்கான். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸோ மலர்ந்து எடுக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு வீடியோலாம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கைக்கு அந்த ஷூட் வந்து பத்தலை. ஸோ அதனால் வந்து தேனீக்கள் வந்து எனக்கு கடிச்சு நான் இன்றைக்கி வந்து டே டூ வந்து அட்மிட் ஆகியிருக்கேன். ஸோ பாதிப்பான அளவுக்கு வந்து அதாவது எந்த விதமான உயிருக்கும் பாதிப்பு எனக்கு எதுவும் ஏற்படலை. ஸோ நான் வந்து நல்லா சேஃபாக இருக்கேன். தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது தேனீக்கு மேலே என்னை வந்து கொட்டிடுச்சு. பார்த்தாலே தெரியல, வீங்கி போச்சு பாருங்கள், கை நல்லா பயங்கரமாக வீங்கி போச்சு. ஸோ இது வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன தவறு பண்ணேன் அப்படிங்கிறத நான் கிளியராக வந்து சொல்லிடுறேன். இது வந்து நான் வந்து இப்போது தேன் எடுக்க போயிட்டு தேன் அதில் இல்லை, தேன் எடுக்காமல் கீழே இறங்கிட்டேன். ஸோ அதை வந்து நான் லேட்டராக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட வேண்டாம். ஸோ என்னோடய பாடி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தேனீக்கிட்ட கொட்டு வாங்கி பழங்குனதுனால அந்த நூற்றம்பது தேனீக்கள் கொட்டி எனக்கு வந்து எதுவும் ஆகலை. ஸோ அது வந்து நேச்சர்ஸ் பிளான் தான், நேச்சர்ஸ் கிஃப்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கண்டிப்பாக பார்ப்போம், எப்படி வந்து நம்ம நான் வந்து என்ன தப்பு பண்ணி இங்கே வந்து பெட்டில் படுத்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் வந்து நான் சொல்கிறேன்.